Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து சட்டுன்னு ஈஸியாக வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு தீபாவளி ஸ்பெஷலாக ரவா லட்டு எப்படி செய்யறதுன்னு தான் காமிக்க போகிறேன். இப்போ உடனே செஞ்சு காலையில் சாமி கும்பிட்டுடலாம். நீங்கள் ரொம்ப ஈஸியான, செலவு அதிகம் இல்லாத பலகாரம் இது. வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அது நான் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். அதே அளவுலோடு நீங்களும் செஞ்சு இந்த வருஷம் தீபாவளி சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லட்டு பாருங்கள், நான் கையில் வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது இந்த லட்டு. அதிக வேலையும் இல்லை, அதிக பொருட்செலவும் கிடையாது. ஈஸியாக செஞ்சலாம். ருசி ரொம்ப அபாரமாக இருக்கும். வச்சிருந்து சாப்பிடலாம், வீணாக போகாது. நெய் அதிகம் பிடிக்காது. இந்த ரவா லட்டு எப்படி செய்யறதுங்கிற செய்முறை விளக்கத்தை நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுக்கிட்டு அதில் நல்லா 2 குழிக்கரண்டி நெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து இந்த லட்டுக்கு வந்து முந்திரி பருப்பு நான் வந்து 1/2 கிலோ ரவா எடுத்திருக்கேன். அதுக்காக நான் வந்து 100 கிராம் முந்திரி பருப்பு திராட்சை வந்து சேர்த்துருக்கேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த முந்திரி திராட்சையை கருகாமல் செவக்க வறுக்கணும். இந்த முந்திரி திராட்சை லட்டில் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், வெளியில் தெரியறது பார்க்க. அடுப்பை வந்து மறக்காமல் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விடுங்க. மேலேயும் கீழேயும் கருகாமல் வறுத்து எடுக்கணும். பொன்னிறமாக இளஞ்சிவப்பு கலரில் வரும் இந்த முந்திரி. அந்த அளவுக்கு வறுத்தாதான் நல்லா நம்ம லட்டு சாப்பிட்றப்ப நமக்கு வாயில் நல்லா வந்து நறுக்கு முறுக்குன்னு மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா திராட்சையும் நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இதுதான் வெந்ததுக்கு அடையாளம். இப்போ முந்திரியும் திராட்சையும் நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ வந்து அந்த வாணலியில் உள்ள எண்ணெயில் நெய்யிலேயே இப்போ நம்ம வந்து இந்த படியால் அரைப்படி எடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த நெய்யிலே வறுத்துக்கலாம். எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவு தான் ரவாயும் சீனியும் எடுக்கணும். அதுக்கு தான் அளவு காமிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிட்டு இப்போயே அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த ரவை வந்து கருகாமல் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்ட போகிறோம். அதுக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுன்னா, பொரிஞ்சு வந்த ரவாவை ஆற வச்சுட்டு மிக்சியில் அடிச்சிங்கன்னா நல்லா கொஞ்சம் மசியும். இல்லாட்டா ரவா சீக்கிரம் மசியாது. அதனால் கொஞ்சம் முருகலாக ரவா வர்ற மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. எல்லா இடமும் வந்து ஈவனாக வந்து வறுப்படுற மாதிரி பரப்பி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துட்டுருக்கேன். நான் வந்து சின்ன படி அரைப்படி இருந்தாலும் ஒரு வாணலிலேயே வறுத்து, அளவு கூட இருந்தால் ஒவ்வொரு 2-3 தடவை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எது ரவா அளந்த அதே படியில் முக்கால் திட்டம் இந்த தலைக்கு உள்ளார வந்து சீனி எடுத்துக்கோங்க.
இப்போ ரவை நல்லா வறுபட்டுட்டு அதை எடுத்துக்கிட்டு அதே வாணலியில் இந்த ரவையை வந்து மிக்சியில் வந்து வறுத்து எடுக்கிறேன். முக்கால் வந்து ரவை வந்து ரொம்ப மசியாது, முக்கால் இதுதான் இருக்கும். ஒரு தடவை போட்டு வறுத்து மிக்சியில் அரைச்சிட்டேன். அடுத்து மீதி உள்ள ரவையும் மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் மிக்சியில் அரைச்சிட்டு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அகலமான பாத்திரத்தில் போடுங்க, அப்போ தான் உருட்டி எடுக்க சரியாக இருக்கும். இப்போ நான் காமிச்ச அளவு வந்து அந்த படியில் முக்கால் திட்ட அளவு சீனி சர்க்கரை அதை வந்து மிக்சியில் வந்து அடித்து எடுத்துக்கலாம். இப்போ ரவையும் வந்து நல்லா வறுத்துட்டு லேசாக ஆற வச்சுட்டு பொரிச்சிருக்கோம். இப்போ சர்க்கரையும் ஒரு நிமிஷம் இப்போ ஆற வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த ரவாவும் சர்க்கரையும் ஒன்று சேர மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம அடுத்து நெய் ஊற்றி நம்ம உருட்ட வேண்டியது தான் ரவா லட்டு. ரொம்ப ஈஸியான வேலை தான். இப்போ நல்லா கலரி வச்சு இதில் வந்து நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். எல்லார் வீட்லேயுமே ரவாவும் சீனியும் இருக்கும். இதை வறுத்து போட்டே ஒரு ஸ்வீட் ரெசிபியாக தீபாவளி. இப்போ வந்து இதில் ஏலக்காய் தூள் போடுறேன். நுணுக்கி வச்சுருக்கேன் சர்க்கரை போட்டு அந்த ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கிறேன். ரவா வந்து ஒரு பங்குன்னா அதில் முக்கால் பங்கு சர்க்கரை போட்டுட்டு முந்திரி திராட்சை ஏலக்காய் தூள் இவ்வளோ தான் போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. சர்க்கரையும் ரவாவும் ஒன்றா வந்து கரெக்டாக வந்து செட்டாக சேரணும். இப்போ இதில் வந்து நான் காய்ச்சி வச்ச நெய் இருக்குது, அது ஒரு 3 கரண்டி ஊற்றிக்கலாம். நல்லா ருசி நெய் வாசனையோடு இருக்கும் அந்த லட்டு. ரொம்ப அதிகமாக நெய் தேவைப்படாது. இந்த சின்ன குழிக்கரண்டியில் தான் நான் ஊற்றுறேன். இது சூடு இளஞ்சூடாக இருக்குது நெய். இளஞ்சூட்லேயே வந்து ரவா நல்லா வெந்துடும், சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகிடும். இப்போ இதுக்கு வந்து நான் பால் வந்து காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். ஆற வச்சேன்னா இளஞ்சூட்டில் இருக்குது நெய், இளஞ்சூடு மாதிரியே இந்த சர்க்கரை பாலும் இளஞ்சூட்டில் இருக்குது. அதையும் நம்ம வந்து இந்த நெய் கலந்து கிளறின ரவா சர்க்கரையோட இப்போ நான் காய்ச்சி இளஞ்சூட்டில் வச்சுருக்கிற பாலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த நெய்யோடு சேர்த்து நல்லா ரவாவை கிண்டிக்கிறேன். ரவா சர்க்கரையை நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் பாலை சேருங்க. இந்த நெய்யோட சூட்டுக்கே வந்து ரவா பாதி வெந்துடும். இப்போ அதை நல்லா கிண்டிட்டேன். இப்போ இந்த சமயத்தில் தான் அந்த பாலை எடுத்து அதில் சேர்க்குறேன் நான். இந்த வந்து அரை கிலோ ரவாவுக்கு வந்து ஒரு 100 கிராம் 100 மில்லி பால் தேவைப்படும். காய்ச்சி ஆற வச்சு வடிகட்டிட்டு ஆடை இல்லாமல் வடிகட்டின அந்த பாலை இப்போ இந்த ரவாவில் சேர்த்து நம்ம கிளற வேண்டியது தான். இதை வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து 100 மில்லி பால். இப்போ இதை நல்லா கலந்துக்கோங்க. பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதோ உருட்டை ஒரு மாதிரி பண்ண யோசிக்காதீங்க. இதை வந்து எல்லாம் ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். மூடி தாம்பாளம் போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா இது என்ன ஆகும், நல்லா கெட்டியாக போயிடும். உருண்டையாக உருட்டுற பதத்துக்கு ரவா வந்து பாலுலேயும் நெய்யிலையும் ஊறிடும். சீனியும் நல்லா கெட்டியாயிடும். இப்போ இதை வலிச்சிட்டு நல்லா இந்த மாதிரி கட்டி வச்சு பட்டு தட்டி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. குறைச்சலா ஒரு மணி நேரமாவது ஊறணும். ஊறினதை எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அதை பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக வந்திருக்கு. அழகாக உருண்டை உருட்டுற பதமாக இருக்குது. இதுக்கு வந்து நெய்யை தொட்டு தொட்டு உருண்டை உருட்டி வைக்கணும். இப்போ பாருங்கள் இவ்வளோ கெட்டியாக போயிட்டு இது வந்து உருண்டை உருட்டுறா சரியான பதம். உருட்டி வச்ச பிறகுமே இது இன்னும் கெட்டியாகும். அதனால் இதுதான் சரியான பதம். இப்பயே உருட்டி வச்சுருங்க. கொஞ்சம் நேரமாக இன்னும் நல்லா இறுகி உருண்டை வந்து நல்லா கெட்டியான உருண்டையாக வந்துடும். ரவா லட்டாக வந்துடும். இப்பயே உருட்டி வச்சுருங்க. முக்கால் திட்டத்தில் இருக்குது. இது நல்லா மேலே எங்கேயும் கிளறிட்டு இது இப்போ வந்து ரவா லட்டு உருட்டி வைக்க வேண்டியது தான். எவ்வளோ ஈஸியான பலகாரம் பாருங்கள். ஒரு மணி நேரம் ஊறுனா போதும், பால்லையும் நெய்லையும். இப்போ நான் உங்களுக்கு உருட்டி காமிக்கிறேன். உருட்டுறப்ப முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், நெய்யில் வந்து விரல தொட்டுக்கோங்க. நெய் வாசனையோடு இருக்கும். விரலை தொட்டுக்கிட்டு உருட்டி வைங்க. முந்திரியும் திராட்சையும் வெளியே திரும்ப உருட்டிங்கன்னா கண்ணுக்கு பார்க்க அழகாக இருக்கும். இப்போ நிறையா தான் முந்திரி திராட்சை போட்டிருக்கோம். பார்க்கறதுக்கு இலகுன மாதிரி இருக்கும். நான் வந்து முக்கால் இதுலேயே வந்து ஆறுனதுலேயே வந்து உருட்டுறேன். இன்னும் இருக்க இருக்க இந்த தட்டில் வச்சுருந்தீங்கன்னா நல்லா கெட்டியாயிடும் உருண்டை. அப்புறம் இவ்வளோ அழகாக வந்திருக்கு ரவா லட்டு. இதுதான் ரொம்ப ஈஸியான பலகாரம். ரவா சீனி மட்டும் இருந்தால் போதும். தீபாவளிக்கு லட்டு வந்து நம்ம வீட்டிலே அழகாக செஞ்சு பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் கொடுக்கலாம். இவ்வளோ அழகாக உருட்டுறேன் பாருங்க, நல்லா ஈஸியாக உருட்ட வரும். இது வந்து பாகுபதம் பார்க்கணும் அந்த இதெல்லாம் இல்லை. உங்களுக்கு சும்மா சர்க்கரையை போட்டு நுணுக்கிட்டு போட்டாலே போதும். ஈஸியாக செய்யக்கூடிய பலகாரம். நல்ல ஸ்வீட் இது தீபாவளிக்கு ரவா லட்டு. இவ்வளோ ஈஸியான முறையில் செஞ்சு காமிச்சிருக்கேன். உருட்டுறதுக்கு ரொம்ப இது ஈஸியாக இருக்கும். இந்த சமயத்துலேயே உருட்டிட்டிங்கன்னா அப்படின்னு கொஞ்ச நேரம் நல்லா கெட்டியாயிடும் அந்த சீனியும் நெய்யும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக, இவ்வளோ சிம்பிளான பலகாரம். ஆனால் சத்து உள்ளது நெய் பாலெல்லாம். நம்ம காய்ச்சின பால் போடு ஊற்றி இருக்கிறதால இந்த லட்டு சீக்கிரம் வீணாக போகாது. ரொம்ப நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்லாம்.
ஒவ்வொரு லட்டும் உருட்டுறப்ப அந்த முந்திரியோ திராட்சையோ அது மேல் பக்கம் வச்சு உருட்டுங்க, அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம அவ்வளோ இது போட்டிருக்கோம். நான் மேல் பக்கம் படுற மாதிரி திராட்சையை வச்சுருக்கேன். முந்திரியெல்லாம் உள்ளே இருக்குது. அழகாக இருக்குது பாருங்கள், கண்ணுக்கு அழகாக. இப்போ நான் அந்த போட்ட எல்லா மாவையும் உருட்டிட்டேன் பாருங்கள். எனக்கு வந்து இவ்வளோ லட்டு வந்திருக்கு. ரவா லட்டு அரை கிலோ, அரைப்படி அரை கிலோ மாவு கிட்டத்தட்ட. ரவாவுக்கு முக்கால் பங்கு சர்க்கரையும் இவ்வளோ லட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி ரவா லட்டு தீபாவளிக்கு செஞ்சு சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த லட்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.